ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்து என்னன்னு சொன்னா வந்து இந்த வீடியோ ஒன்றை சொல்ல வரது வந்து எனக்கு பிடிச்ச பழம் ஒன்று உண்மையில வந்து அழகான நல்ல ஃப்ரூட்ஸ், எல்லாருக்கும் விருப்பமான என்னன்னு தெரியல வந்து. ஆனால் எனக்கு பிடிச்ச எந்த தனிப்பட்ட ஃபேவரட், அதாவது இந்த ஃப்ரூட்ஸ் எனக்கு பிடிச்ச பழம்னு சொன்னா வந்து இந்த பழம் தான் வந்து. ஆனால் இலங்கை சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இங்கே வந்து கிடைக்கும் வந்து கத்தாரில் வந்து. அதுக்கு வந்து நான் வேறு கடையில் வந்து இன்றைக்கி இந்த போ யதார்த்தமாக போன போது கண்டுட்டு வந்து வாங்கிட்டேன். அதை தான் காட்ட போகிறேன் இன்றைக்கு வந்து. அதுக்கு முதல்ல நீங்கள் புதிய நபராக இருந்தால், நம்ம சேனலை பார்க்குற நபராக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் அமைத்து விடுங்க. comment பண்ணுங்க என்ன படம் பண்ணுறதை, சரிதானே? மறந்துடாமல் லைக் கொண்டு பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும், சரிதானே? ஓகே, வாங்க வந்து பழத்தை காட்ட போகிறோம் இப்போ எப்படின்ற என்ன பழம் பண்ணுறது நீங்கள் வந்து நீங்கள் சொல்ல போறீங்க. ஓகே, வேறு லெவலாக இருக்கும் மேல் நண்பர்களே, பாருங்க வந்து காட்டுறேன், இங்கே பாருங்க. வாவ், மனம் அண்டா அப்படி மனம். இதை எப்படி சாப்பிடலாம், இதை என்ன மாதிரி சாப்பிடுவாங்க உண்மையில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த பழத்துற பேரையும் சொல்லி எனக்கு வந்து இதை எப்படி சாப்பிட வேணுமன்றதையும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கு உங்கள் நண்பன் கண்ணன். பாயா. ஓகே, பழத்தை பார்த்துறாங்க.